வெப்பாலை ஹேர் ஆயில் எந்த அளவுக்கு நரைமுடியை கருப்பாக மாற்றுங்கிறத demo video உங்ககிட்ட காட்டியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தலைக்கு தேவையான அளவுக்கு ஒரு பவுலில் வெப்பாலை ஹேர் ஆயில் எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு நரைமுடி இருக்குது பாருங்கள். நான் அப்ளை பண்ண அப்ளை பண்ண எப்படி கருப்பாகுதுன்னு பாருங்கள். ஹேர் ஆயில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண அந்த வெள்ளை முடியெல்லாம் கருப்பாகும் பாருங்கள். ஹேர் டைக்கு மாற்றா இந்த ஆயிலை வந்து தடவிட்டு வரலாம். இந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்க முடியே எப்படி கருப்பாக காட்டுது பாருங்கள். நான் அப்ளை பண்ணுற இடம் மட்டும் பார்த்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நரைமுடி இருக்கப்பவே நம்ம கெமிக்கல்னு போகாமல் இந்த மாதிரி இயற்கையாக யூஸ் பண்ணும்போது நமக்கு இனிமேல் வர்ற முடியும் காப்பாற்றி கொடுக்கும். தலை சம்மந்தப்பட்ட பொடுகு அரிப்புன்னு எது இருந்தாலும் க்யூர் பண்ணி கொடுக்கும். பொடுகு அரிப்பெல்லாம் போய் நம்ம தலைமுடியும் வளர வைக்கும். நான் அப்ளை பண்ணுற இடம்லாம் எப்படி கருப்பாகுது பாருங்கள். இந்த எண்ணெயை தீயில சூடு பண்ணி காய்ச்ச வேண்டாம், அதோட மருத்துவ குணம் வந்து மாறிடும். உங்களுக்கு சளி பிடிக்குது, தலைவலிக்குது, அந்த மாதிரி தொந்தரவு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சில்வர் அல்லது கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆயில் வாங்கினவங்க நல்லா இந்த மாதிரி உள்ளங்கையில் ஊற்றி ஸ்கேல்பில் முடியல படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஆஃபீஸ் போகிறவங்க கூட நாங்கள் ஹேர் டைக்கு பதிலாக இதுதான் யூஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதர்வைஸ் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நைட் டைமில் வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி இதே மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் காலையில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு மூணு நாள் தொடர்ந்து மூணு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலைமுடியில் நிச்சயமாக மாற்றம் இருக்கும். இந்த ஆயில் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரோஸ்மேரி ஹேர் ஆயிலுக்கான demo video நம்ம சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தலைமுடியில் மட்டும் இல்லாமல் இந்த ஆயிலை உடம்புல தோல் சம்மந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் அதுக்கு மேல் பூச்சா வந்து அப்ளை பண்ணிகிட்டே வரலாம், நல்லா க்யூர் ஆகும். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.